The history payanam நேயர்கள் அனைவரும் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்தியாவுடைய கடந்த ஆயிரம் வருட வரலாறு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா ஏராளமான படையெடுப்புகள் நடந்திருக்கு. அத்தனை படையெடுப்புகளும் இமயமலைக்கு அப்பால் இருந்து தான் வந்திருக்கு. அந்த படையெடுப்புகள்ல வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அத்தனை படையெடுப்புகளும் வெற்றிகரமாக தான் நடந்திருக்கிறது. எதிரிகளுக்கு அது ஒரு மிகப்பெரிய வெற்றியைத்தான் கொடுத்திருக்கிறது. ஆயிரம் வருட இந்திய வரலாறை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது மிக நிச்சயமாக அதுல இந்திய பகுதியிலிருந்து எந்த விதமான வெற்றியும் இருந்ததாக தெரியல. வந்தவங்க தான் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னவா இருக்குது அப்படின்னு நம்ம கூர்ந்து பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாடான அந்த சமூக சூழல், பிறப்பின் அடிப்படையிலேயே இவர்கள் இந்தந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற பேர்ல அவர்களுடைய திறமையை அரசுகள் பயன்படுத்தாமல் விட்டது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருந்தது. வந்தவர்கள் அத்தனை பேரும் திறமையானவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய திறமைக்கு மதிப்பளிக்கப்பட்டது. ஆனால் வந்தவர்களை எதிர்த்து நின்றவர்கள் அத்தனையும் சமூகம் சார்ந்தே எதிர்த்து நின்றார்கள். சமூக அடையாளத்துடன் எதிர்த்து நின்றார்கள். இதன் காரணமாக இங்கே இந்திய படைகளுக்குள் ஒற்றுமையின்மை நிலவியது. ஆனால் வந்தவர்களை அவர்களுடைய சமுதாயம் ஒன்றிணைத்து வைத்திருந்தது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். இந்தியா மேல வரலாறுல நம்ம பார்க்கும் பொழுது படையெடுத்துட்டு வந்த பல பேர்ல அலெக்சாண்டரும் ஒருத்தர், அதுக்கப்புறம் தைமூர், கோரி முகமது, கஜினி முகமது, அப்புறம் நாதிர் ஷா, இந்த மாதிரி கொள்ளையடிக்க வந்தவங்க இருந்திருக்கிறாங்க. சில பேர் இங்கேயே தங்கி ஆட்சி புரிந்தவங்களும் இருந்திருக்காங்க. ஆட்சி புரிந்தவர்கள்ல எல்லா ஆட்சியாளர்களும், அதாவது எல்லா பேரரசுகளும் உலக புகழ்பெற்ற பேரரசு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் கொள்ளையடித்தவர்கள் இந்தியாவை மொட்டை அடிச்சுட்டு போனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க வெறுமனே கொல்லை மட்டும் அடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அப்பாவி பொதுமக்களையும் ஈவு இரக்கம் இல்லாமல் கொன்றொழித்திருந்தார்கள். இது போக திறமையானவர்களை அடிமைகளாக பிடித்து சென்றார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு கொடூரமான வரலாறுகளை நம்ம பார்க்க முடியுது. அப்ப இது மாதிரியான விஷயங்கள்லாம் இங்க நடந்ததுக்கு உண்மையான காரணம் இந்திய மன்னர்களிடையே ஒற்றுமையின்மை இருந்தது. இந்திய சமூகங்களுக்கு இடையே ஏகப்பட்ட இடைவெளிகள் இருந்தது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். சரி, இந்த பகுதியில நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் நாதிர் ஷா அவர்களை பற்றியது. பாரசீகத்து மன்னர் இந்தியாவின் மீது படையெடுக்கிறார், கொள்ளையடிக்கிறார், லட்சக்கணக்கான மக்களை கொல்கிறார். அதுக்கு ஒரு காரணம் கண்டிப்பா இருக்கும்ல, அதை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பதிவுக்குள்ள போகலாம்.
பாரசீக பேரரசு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஈரான், ஈரானை தான் பாரசீகம் அப்படின்னு சொல்லுவாங்க, பெர்ஷியா. இதுல நாதிர் ஷா அவர்களுடைய காலகட்டம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நாதிர் ஷாவுக்கு முந்தன அந்த காலகட்டம் வரைக்கும் எந்த பேரரசு பாரசீகத்துல ஆட்சி செஞ்சது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சஃபாவி பேரரசு. ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு வரைக்குமான காலகட்டம் இந்த சஃபாவி பேரரசு அங்க நிலை கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் நாதிர் ஷா ஆட்சியை பிடிக்கிறார். அவர் எப்படி ஆட்சியை பிடிக்கிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த சஃபாவி பேரரசுக்கு வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தல் எதுவா இருந்தது அப்படின்னா ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர்கள், ஆப்கானியர்கள் தொடர்ந்து போரிட்டு கொண்டே வந்து கொண்டிருந்தார்கள். இந்த காலகட்டத்துல இங்க சஃபாவி பேரரசுடைய மன்னராக இருந்தவர் ஷா ஹுசைன் அவர்கள். அவர் வந்து ஒரு திறமை இல்லாத மன்னரா இருந்தார். அப்ப அந்த திறமை இல்லாத மன்னருக்கு உதவி செய்ய வந்தவர் தான் நாதிர் ஷா. ஒரு தளபதி மாதிரி வர்றாரு. அவரு உண்மையிலேயே ஒரு தளபதியா அப்படின்னு சொன்னாக்க அவர் ரொம்பவும் வறுமை கோட்டுக்கு கீழே இருந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அது மூலியமாவே தன்னை வந்து அவர் பக்குவப்படுத்தி தன்னை வந்துட்டு மனசளவுல ரொம்பவும் மேம்பட்ட ஒருத்தரா மாத்தி கொண்டார். ஒரு போர் வீரனாக ஒரு கட்டத்துல வந்து உருவெடுத்துட்டார். அப்ப இப்படி தன்னுடைய திறமைய ஒவ்வொரு முறையும் மேம்படுத்தி மேம்படுத்தி வந்த நாதிர் ஷா பிற்பாடு ஒரு முக்கியமான ஒரு தளபதியாக அந்த சஃபாவி பேரரசுல இடம் பிடிக்கிறார். அப்படி இடம் பிடிக்கும் பொழுது ஒரு பிரச்சனை வருது. என்னன்னா ஷா ஹுசேன் அப்படிங்கிற இந்த பாரசீக பேரரசருக்கு திறமை குறைவா இருக்குது. அந்த நேரத்துல இந்த நாதிர் ஷா அவர்களுடைய அந்த திறமை, அந்த பேச்சு திறமை, தொலைநோக்கு பார்வை, சிந்தனை எல்லாமே ஷா ஹுசேனை கவருது. இதன் காரணமா கொஞ்சம் கொஞ்சமா ஷா ஹுசேன் தன்னாலேயே நாதிர் ஷாவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வருகிறார். ஆப்கானியர்களை நாதிர் ஷாவின் தலைமையில் போய் தான் சஃபாவி பேரரசு வெற்றி கொள்ளுகிறது. அவங்க ஓடியே போயிட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த ஷா ஹுசேன் திறமை இல்லாதவராக இருக்கிறார் அப்படிங்கிற பேர்ல நாதிர் ஷா அவரையே பதவி நீக்கம் செய்கிறார். அந்த அளவிற்கு அந்த அரசவையில மிகப்பெரிய அளவில் செல்வாக்கை பெற்றுவிட்டார் இந்த நாதிர் ஷா. அப்ப ஷா ஹுசேனை பதவி நீக்கம் செஞ்சுட்டு அவருடைய வாரிசாக இருக்கக்கூடிய பத்து மாத குழந்தையை கொண்டு வந்து அங்க ஆட்சியில உட்கார வைக்கிறாங்க. அந்த பிரதிநிதித்துவ ஆட்சி வந்து அங்க உருவாகுது. அதாவது குழந்தைய உட்கார வச்சுட்டு மறைமுகமா இங்க ஆட்சி யார் பண்றாங்க அப்படின்னா நாதிர் ஷா பண்றாரு. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு நான்கு வருஷம் நகருது, இந்த குழந்தை இறந்துடுது. ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு நாதிர் ஷா மன்னராக பொறுப்பேற்கிறார். சஃபாவி பேரரசு முடிவுக்கு வருகிறது. தனிப்பட்ட முறையில் இந்த நாதிர் ஷா எப்படிப்பட்டவர் அப்படின்னா நல்லவராகத்தான் தெரிகிறார். போர்க்களம்னு வரும்போது வெறி பிடிச்ச ஒரு மிருகம் மாதிரி தான் எல்லா மன்னர்களும் இருப்பாங்க. ஆனா தன்னுடைய சொந்த நாட்டு குடிமக்களை இந்த நாதிர் ஷா எப்படி நடத்தியிருக்கார் அப்படின்னு பார்த்தா ரொம்பவும் நல்ல விதத்துல தான் நடத்தியிருக்கார். குறைவான வரி தான் விதித்திருக்கிறார். மக்களுக்கு அதிகமான கல்வியை கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் சரி. ஆனால் இந்தியர்களுக்கு அவர் ஏன் கெட்டவராக போய்விட்டார் அப்படின்னா, பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டுல மறுபடியும் ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பெரிய அளவுல படையெடுப்பு வந்து செய்யறாங்க எல்லை ஓரங்கள்ல, அதாவது பாரசீகத்துடைய எல்லை ஓரங்கள்ல படையெடுப்புகள் செய்யறாங்க. அப்போ நாதிர் ஷா என்ன பண்றாருன்னா, பெரிய அளவுல ஒரு படையை திரட்டி கொண்டு போய் அவங்கள முறியடிக்கிறார். அந்த நேரத்துல இந்த ஆப்கானியர்கள் என்ன பண்றாங்கன்னா, காபூலுக்குள்ள ஓடி வர்றாங்க. காபூல் அந்த நேரத்துல முகலாயர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த பகுதி. அதாவது காபூல் வரைக்கும் இந்த முகலாயர்கள் வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த அந்த நேரம். அப்ப இந்த நாதிர் ஷா என்ன பண்றாரு அப்படின்னா, ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டுல அன்னைக்கு இருந்த முகலாய பேரரசர் முகமது ஷா அவருக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதுறாரு, ஒரு கடிதம். இந்த படையெடுப்புல தப்பிச்சு தோத்து போய் ஆப்கானியர்கள் உங்களுடைய எல்லைக்குட்பட்ட பகுதியில ஊடுருவி இருக்கிறாங்க, இவங்களுக்கு நீங்க அடைக்கலம் கொடுக்க கூடாது அப்படின்னு. ஆனா இந்த கடிதத்துக்கு எந்த விதமான பதிலளிப்பும் கொடுக்கல முகமது ஷா. நாதிர் ஷா மிகப்பெரிய பேரரசர், முகலாய மன்னரான முகமது ஷாவும் மிகப்பெரிய பேரரசர். அப்ப இவர் அவரை மதிக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது நாதிர் ஷாவுக்கு ஒரு கோபம் வருது. இருந்தாலும் அவசரப்படல, தொடர்ந்து அவர் கடிதங்களை எழுதிக்கிட்டே இருக்கிறாரு. தன்னுடைய தூதர்களையும் அனுப்புறாரு. தூதர்களை அனுப்பும் பொழுது அந்த தூதர்கள் சரிவர உபசரிக்கப்படவில்லை, வரவேற்கப்படவில்லை, அவர்கள் அவமானப்படுத்தப்படுகிறார்கள். இதெல்லாம் கேட்கும் பொழுது நாதிர் ஷாவுடைய ரத்தம் கொதிக்குது. அப்போ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தொடர்ந்து மறுபடியும் பொறுத்துக்கிட்டு கடிதங்கள் எழுதிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் இந்த கடிதத்துக்கான பதிலளிப்பு இந்த முகலாய பேரரசரிடமிருந்து வரல. முகலாய பேரரசு அந்த நேரத்துல எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த பேரரசர் முகமது ஷா இருக்கார் பாருங்க, இந்த பேரே சில பேருக்கு புதுசா இருக்கலாம். ஏன்னா முகலாயர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பாபர்ல இருந்து ஹுமாயூன்ல இருந்து அக்பர்ல இருந்து இப்படிதான் வரும். அந்த ஜஹாங்கீர்ல இருந்து ஷாஜஹான்ல இருந்து அவுரங்கசீப் இதோட முடிஞ்சிடும். அதிகபட்சம் சில பேருக்கு தெரிஞ்ச பேர் பகதூர் ஷா. ஏன்னா அவுரங்கசீப்புக்கு அப்புறம் அந்த முகலாய பேரரசு வீழ்ச்சியை சந்திச்சதுனால அதுக்கப்புறம் அந்த அரசர்கள் தங்களுடைய அந்த முகலாய வரலாறுல முத்திரையை பதிக்காம விட்டதுடைய விளைவு யாரும் பெருசா மின்னவே இல்லை. அதனால அவர்களுடைய பேர்கள் வந்து பெரும்பாலானவங்களுக்கு தெரியாது. அப்படி ஒரு வீக்கான இந்த பேரரசை அன்னைக்கு ஆட்சி புரிந்து கொண்டிருந்தவர் தான் இந்த முகமது ஷா. இந்த முகமது ஷாவை பொறுத்த வரைக்கும் இவர் பேரரசர் அப்படின்னு சொல்லப்பட்டாலும், இந்தியா இவருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டாலும், யாரும் இவரை பெருசா மதிக்கலை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையும் கூட. அதாவது இந்த காபூல் வரைக்கும் முகலாயர்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட, காபூலை பொறுத்த வரைக்கும் காபூலுடைய கவர்னரே பெருசா இந்த முகலாய பேரரசரை மதிக்க மாட்டார். லாகூர்ல இருக்கக்கூடிய கவர்னர் முகலாயர் பேரரசரை மதிக்க மாட்டார். குஜராத்ல இருக்கிறவர் மதிக்க மாட்டார். இப்படித்தான் நிலைமை இருந்தது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு இடத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படியே அந்த தகவல் கடத்தப்பட்டு மன்னருக்கு வந்து சேரணும். ஆனா மன்னருக்கு விஷயங்களே தெரியாது.
இப்படி ரொம்பவும் வீக்கான ஒரு நிலையில தான் அன்னைக்கு முகலாய பேரரசுகள் இருந்தது. எல்லைகள் எல்லாமே திறந்த நிலையில இருந்தது. எல்லையில வீரர்கள் நிறுத்தப்படலை. அந்த அளவுக்கு அரசருடைய கட்டுப்பாட்டை மீறி எல்லாமே நடந்துகிட்டு இருந்த நேரம். இந்த சூழ்நிலையில தான் நாதிர் ஷாவுடைய கடிதங்கள் அனுப்பப்படுது, தூதர்கள் அனுப்பப்படுகிறார்கள். இந்த டயத்துல இந்த முகமது ஷா இதை எல்லாத்தையும் உதாசீனப்படுத்துறார், இழிவுபடுத்துறார். போதுமான வரவேற்பை வந்து அவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது இவருடைய ரத்தம் சூடேறுது. பாரசீக மன்னர் நாதிர் ஷா கிட்டத்தட்ட இரண்டிலிருந்து நான்கு கடிதங்கள் வரைக்கும் எழுதி அனுப்புறாரு. அந்த கடிதங்கள்ல ஒரு சொல் குறிப்பா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நான் எழுதின இந்த கடிதத்துக்கு நாற்பது நாள்ல வந்து எனக்கு பதில் கொடுங்க அப்படின்னு. பதில் வராது. அதே மாதிரி தூதர்களை அனுப்பும் பொழுது கூட இந்த தூதர்கள் கிட்ட எனக்கு நாற்பது நாள்ல பதில் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாரு, பதில் வராது. இது மாதிரியான சூழ்நிலையில இருக்கும் பொழுது ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது முப்பத்தி எட்டு இந்த காலகட்டத்துல பாரசீகத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய படையோடு கிளம்புகிறார் நாதிர் ஷா. ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் வீரர்களோடு கிளம்பின இந்த படை முதல்ல காபூல்குள்ள நுழையுது, வெற்றி. காபூல்ல வந்து இன்னும் சொல்ல போனா பெருசா சண்டையே நடக்கல. சரண்டர் ஆன உடனேயே அந்த படையை வந்து அவர் மன்னிச்சிடுறாரு, எதிரி படையை. இதுல ஒரு ஹைலைட் என்னன்னா, அங்க சில நாட்கள் தங்கக்கூடிய நாதிர் ஷா காபூல் மக்களை நல்லபடியா தான் நடத்துறாரு. அதுக்கப்புறம் லாகூருக்குள்ள படை நுழையுது. அங்க வந்து பெரிய அளவுல சண்டை மூடுது. சண்டை மூண்ட கொஞ்ச நேரத்திலேயே அவங்க சரண்டர் ஆகுறாங்க. சரண்டரான அவங்களையும் மன்னிக்கிறார் இந்த நாதிர் ஷா. கஜினி நகரத்துக்குள்ள நுழையிற நாதிர் ஷா அந்த மக்களையும் நல்ல விதமாகத்தான் நடத்தினார். வரலாறு வந்து அதை தெளிவாகவே பதிவு பண்ணியிருக்கு. அப்ப இது எல்லாத்தையும் தாண்டி வரும்பொழுது டெல்லிக்கு கிட்ட நுழையிறாரு நாதிர் ஷா. அப்படி நுழையும் பொழுது கூட அவர் வந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறாரு. நல்ல முறையில இந்த டெல்லியுடைய முகலாய மன்னர் நம்மளை வரவேற்றுட்டா எல்லாமே சுமூகமா நம்ம முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா இந்த முகமது ஷா கொஞ்சம் கூட அசர மாட்டேங்கிறாரு. இவரு இவரு வந்துட்டு நாதிர் ஷாவை மதிக்கவே இல்லை. கூட இருக்கிற அந்த அரசவையில இருக்கக்கூடிய அமைச்சர்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, உங்களுடைய ஆட்சி எவ்வளவு புகழ் பெற்றது தெரியுமா, நீங்க போய் நாதிர் ஷாவுக்கு பயப்படுறதா, வெறும் ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் படை வீரர்களோட வர்றாரு, நம்ம கிட்ட ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான படைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி, நம்ம கிட்ட தான் அதிகமான ஆயுதங்கள் இருக்கு, நம்ம கிட்ட தான் நவீன போர்க்கருவிகள் இருக்கு, துப்பாக்கிகள் இருக்கு, இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது முகமது ஷாவும் என்ன பண்றாரு அப்படின்னா நாதிர் ஷாவை மதிக்கல. ஆனால் வழியிலேயே அவர் ஒரு கடிதம் மறுபடியும் எழுதுறார் வழக்கம் போல. அந்த கடிதத்துல சொல்ல இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு புகழ்பெற்ற பேரரசா இருக்கக்கூடிய இந்த முகலாய பேரரசு இன்னைக்கு சீரழிஞ்சிருக்கு, உங்களுடைய கட்டுப்பாட்டுல எந்த பகுதிகளுமே இல்லை. குறிப்பா ஒரு பக்கம் மராட்டி, ஒரு பக்கம் குஜராத், இதெல்லாம் வந்து பிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கு. இது எல்லாத்தையும் நான் ஒண்ணு திரட்டி உங்க கையிலேயே ஒப்படைக்கிறேன். என்னுடைய எல்லைக்குட்பட்ட சில பகுதிகளையும் நான் கேட்கிறேன், அதையும் கொடுத்துருங்க. இது எல்லாமே நான் உங்களுக்கு வெற்றிகரமா செஞ்சு கொடுக்குறேன். இதுக்கு வந்து நீங்க எனக்கு ஒரு நாலு கோடி வெள்ளியை வந்து நீங்க எனக்கு தரணும் அப்படிங்கிறாரு. இதுக்கும் எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இதுக்கு மேல விட்டு வைக்க முடியாது, நம்ம வந்து போர் செய்யலாம் அப்படின்னு டெல்லிக்கு அருகாமையில படையை நகர்த்திக்கிட்டு வந்து சேருகிறார் இந்த நாதிர் ஷா. இப்ப படையை திரட்டிக்கிட்டு இவங்களும் போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இப்ப இவங்க தரப்புல இருக்கக்கூடிய படை வீரர்களுடைய எண்ணிக்கை இரண்டு லட்சம். முகமது ஷா படைக்கு கிளம்பும் பொழுது ரெண்டு லட்சம் படையோட போறாரு. அதுல வந்துட்டு குதிரை வீரர்கள் இருக்காங்க, காலாட்படை இருக்காங்க, துப்பாக்கி வீரர்கள் இருக்காங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. படைகளுக்கு வந்து ஒன்றும் குறைவில்லை. ஆனா நாதிர் ஷான் வரும்பொழுது ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க. அதுல வந்து மொத்தமே ஒரு ஆறாயிரம் குதிரை வீரர்கள் இருக்கிறாங்க. இது போக நாற்பதனாயிரம் வில் வீரர்கள் இருக்கிறாங்க. இப்படி இருக்கிறாங்க. ஆனா போர் செஞ்சு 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 அவர்கள் வந்து மிகவும் பக்குவப்பட்ட ஒரு வீரர்களாக அவங்க இருக்கிறாங்க. ஆனா இங்க போருங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா இல்லாம மழுங்கி போய் ஆட்சி அதிகாரங்கள் எல்லாமே தனித்தனியா பிச்சுக்கிட்டு போனதுனால இவர்கள் கிட்ட ஒரு ஒழுங்கமைப்போ அல்லது எதிர்த்து போராடக்கூடிய அந்த துணிவோ இல்லாமல் இருந்தது. இதுதான் நிஜம். எண்ணிக்கையில மட்டும்தான் இவங்க அதிகமா இருந்தாங்க. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டுல அந்த போர் வந்து துவங்குது. இந்த போர் துவங்குறதுக்கு முன்னாடி கூட முகலாயர்களுக்கு என்ன நம்பிக்கை இருந்ததுன்னா, நாம தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு. ஏன்னா ரெண்டு லட்சம் வீரர்கள் நம்ம சொன்னோம் இல்லையா, இது தாண்டி இங்க என்ன ஆகுது அப்படின்னா ஒரு இரண்டாயிரம் யானைகளை அப்படியே ஒரே நேர்கோட்டில் நிக்க வைக்கிறாங்க. அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு மிகப்பெரிய கோட்டை சுவர் மாதிரி இருக்கு. இதை பார்த்து நாதிர் ஷா பயப்படுவார் அப்படின்னு நினைச்சாங்க. அந்த பாரசீக வீரர்கள் வந்து ஓட்டம் பிடிப்பாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இதையெல்லாம் ஏற்கனவே எதிர்பார்த்த நாதிர் ஷா அவர் ஒரு தந்திரம் பண்றாரு. தன்னுடைய ஒட்டக படையிலிருந்து அந்த ஒட்டகங்களை தேர்ந்தெடுத்து அதுங்களுடைய முதுகுகளில் வந்து வைக்கோலை வச்சு தீ மூட்டி அந்த யானைகள் கிட்ட வேகமா ஓடுற சொல்லி அனுப்புறாங்க. இப்படி ஓடி வரும் பொழுது வித்தியாசமான ஏதோ ஒண்ணு நம்ம முன்னாடி வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பயந்து போன யானைங்க அங்கிருந்து ஓட்டம் பிடிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் தரப்பும் மோதிக்க ஆரம்பிச்சாங்க. மிக கடுமையான மோதல். அதுல இந்த பாரசீகத்து நாதிர் ஷாவின் படைகள் தான் வெற்றி அடைஞ்சது. போர் அனுபவம் இல்லாமல், ஒற்றுமை இல்லாமல், இரண்டு லட்சம் எண்ணிக்கையை வைத்து கொண்டு மட்டுமே வந்து நின்ற இந்த முகமது ஷாவின் முகலாய படை மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்தித்தது. வெறுமனே ரெண்டு மணி நேரம் மட்டுமே நடந்த அந்த போர் இருபதனாயிரம் முகலாய படைகளை வந்து பறி கொடுத்தது அப்படின்னு சொன்னாக்க, இறந்தவங்களே இருபதனாயிரம் பேர் அப்படின்னாக்கா காயமடைஞ்சவர்கள் மிக நிச்சயமாக மூணு மடங்கு நாலு மடங்கு இருப்பாங்க. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு தோல்வியை வந்து அவங்க சந்திக்கும் பொழுது மாலை நேரத்தில் போர் நிறுத்தப்படுகிறது. அப்ப பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறார் இந்த முகமது ஷா, முகலாய மன்னர். அப்ப இந்த நேரத்துல நாதிர் ஷா அவரை சந்திக்கிறனும், அவரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு உத்தரவு போடுறாரு எதிர்முகாம்ல இருந்து.
அப்ப இவர் பயந்து போய் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த முகமது ஷா குரானை வந்து கையில எடுத்துக்கிட்டு போறாரு. இதை பார்க்கும்போது அவரு மனசு மாறலாம் அப்படின்னு. அப்ப இதை பார்த்த நாதிர் ஷா சொல்றாரு, இந்த குரானை எடுத்துட்டு வந்தாதான் நான் அவங்கள மன்னிப்பேன் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. போர்க்களத்துல மட்டும்தான் நான் எப்பவுமே வாளை எடுப்பேன், இந்த குரானை ஓரமா வைங்க அப்படிங்கிறாரு. இந்த முகமது ஷா சன்னி முஸ்லீம், நாதிர் ஷா ஷியா முஸ்லீம். அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில ரெண்டு பேரும் உட்காந்து ஒன்னா பேசும்போது தன் தரப்பு நியாயத்தை இந்த நாதிர் ஷா எடுத்து சொல்றாரு. நான் என்ன பண்ண உங்களுக்கு, என்னுடைய தேசத்தை ஆக்கிரமிச்சவங்களுக்கு நீங்க அடைக்கலம் கொடுக்க கூடாது அப்படின்னு நான் கடிதம் எழுதினேன். அதுக்கு நீங்க எந்த விதமான ஒரு மரியாதையும் கொடுக்கல. அதே மாதிரி நான் படையெடுத்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது கூட அதுக்கும் நீங்க எந்த விதமான ஒரு மதிப்பும் கொடுக்கல. இது போக உங்களுடைய ஆட்சி ரொம்பவும் பலவீனமா இருக்கு, இதை நான் பலப்படுத்தி கொடுக்குறேன். ஏற்கனவே ரொம்பவும் உங்களை மிரட்டிட்டு இருக்கிற மராட்டியர்களை நான் மொத்தமா கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன். இதுக்கு எனக்கு நாலு கோடி செலவாகும், அதை நீங்க வெள்ளியா எனக்கு கொடுங்கன்னு சொன்னேன். இதையும் நீங்க எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணல. கூடவே சேர்ந்து நான் டெல்லிக்கு கிட்ட வந்துட்டேன், அப்படி இருக்கும் பொழுது கூட நான் எவ்வளவு பெரிய பேரரசர், என்னை ஏன் நீங்க யாருமே மரியாதையா வரவேற்கல? இப்ப இதனால இருபதனாயிரம் வீரர்களை வந்து நீங்க இழந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த முகமது ஷாவுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல, அமைதியா இருக்காங்க. ஆனா உண்மையில அந்த நேரத்துல வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த போரே முடிஞ்சிருச்சு, எல்லாருமே நார்மலான ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. பொதுமக்கள் பயப்படக்கூடாதுங்கிறதுக்காக இந்த நாதிர் ஷா என்ன பண்றாருன்னா, தன்னுடைய படைகளை டெல்லிக்கு வெளியில மக்கள் நடமாட்டமே இல்லாத இடத்துல கொண்டு போய் நிறுத்தி வைக்கிறாரு. இதனால பொதுமக்கள் பதட்டம் இல்லாம இருப்பாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு இவரும் நல்லா கூல் ஆயிட்டாரு. ரெண்டு பேரும் நல்லா பேசுறாங்க. அந்த அந்த புறத்துல அந்த நாட்டிய நிகழ்ச்சி எல்லாம் நடக்கும் பாருங்க, இதெல்லாம் செய்யறாங்க. அந்த நகர்வலம் எல்லாம் வர்றாங்க. டெல்லி மக்கள் வந்துட்டு ஆரவாரம் பண்றாங்க, மாலைகள் தூவுறாங்க நாதிர் ஷாவுக்கும் முகமது ஷாவுக்கும். இனி போர் கிடையாது, ஒற்றுமை ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அங்க நடக்குது. ஆனா திடீர்னு இங்க என்ன ஆச்சு அப்படின்னா, நாதிர் ஷா தன்னுடைய படைகளை கொண்டு போய் டெல்லிக்கு வெளியில கொண்டு வந்து நிறுத்தி வச்சிட்டதுனால உள்ள வந்து ஒரு நூறு வீரர்கள் கூட இருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில இந்த டெல்லி மக்களுடைய மனநிலை கொஞ்சம் மாறினதா வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதாவது நம்மளுடைய முகலாய மன்னர்களுடைய படையை பார்த்த உடனே நாதிர் ஷா பயந்துட்டாரு, அதனாலதான் போர் செய்யல. இவருடைய படையை கொண்டு போய் டெல்லிக்கு வெளியில நிக்க வச்சதுக்கு காரணமும் அதுதான், இங்க இருந்தா வந்து அடிச்சிருவாங்கன்னு நினைச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு மனநிலை இந்த மக்களுக்கு வந்தது. அது எப்படி வந்ததுங்கிறது தெரியல. இதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த பாரசீக போர் வீரர்கள் இருக்காங்க பாருங்க, ஒரு நூறுக்கும் கம்மியான வீரர்கள் தானே. இவங்க கடைக்கு போயிட்டு எதுவும் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு வந்துட்டு அந்த பொருள் இல்லை அப்படின்னு சொல்றது, கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கிண்டல் பண்றது, இல்லைன்னா மூணு மடங்கு விலை சொல்றது, இப்படி இவங்களை வந்து இந்த மக்கள் இழிவுபடுத்த ஆரம்பிச்சாங்க. அவங்க கடை தெருவுக்கு எங்க போனாலும் சரி அவங்கள வந்துட்டு கிண்டல் பண்ற மாதிரி சத்தம் எழுப்புறது, இப்படியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. தொடர்ந்து நாதிர் ஷாவுக்கு வந்து இது தகவல் வந்துகிட்டே இருக்கும்போது கூட உண்மையிலேயே அந்த நேரத்துல அவர் பொறுமையா தான் இருந்திருக்கிறார். அப்ப என்ன ஆகுதுன்னா, பக்ரீத் பண்டிகை காலகட்டம். அப்போ எல்லாருக்கும் தெரியும், அந்த விலங்குகளை வந்து அறுத்து இந்த பிராணி பலி கொடுக்கக்கூடிய அந்த காலகட்டம். அப்ப ஆடுகளை வாங்கலாம் அப்படின்னு கடைகளுக்கு போகும் பொழுது அவங்களுக்கு கொடுக்க மாட்டோம்னு சொல்றது, அவங்க வரக்கூடிய நேரத்துல அந்த கடையை மூடிட்டு போயிடுறது, இல்லைன்னா விலை அதிகமா சொல்றது, இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது மறுபடியும் நாதிர் ஷா காதுக்கு இந்த விஷயங்கள்லாம் வருது. இது போக என்ன ஆகுது அப்படின்னா, பாரசீக வீரர்களை வந்து கல்லால அடிக்கவும் செய்யறாங்க. கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி இது கொஞ்சம் கொஞ்சமா உச்சத்துக்கு போகுது. கல்லால் அடிக்கிறாங்க, ரொம்ப கெட்ட வார்த்தைகளை பேசுறாங்க அப்படிங்கிற சூழ்நிலை வரும்பொழுது அப்போ பாரசீக வீரர்கள் வந்து பேசுறாங்க டெல்லி மக்கள் கிட்ட, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க காதுல வாங்காம டெல்லி மக்கள் கிட்டத்தட்ட ஒரு மூணு பேர் அல்லது நாலு பேரை உயிரோடு கொளுத்திடுறாங்க. மீதி இருக்கிறவங்களுக்கு ஒரு பயங்கரமான அடி, நல்ல அந்த அவங்களுடைய உடைகள்லாம் கிழிக்கப்பட்டுடுச்சு. இப்போ அவங்க நாதிர் ஷா முன்னாடி போய் நிற்கும் பொழுது அப்பவும் நாதிர் ஷா அமைதியா தான் சொல்றாரு, ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்க, உங்களை மக்களை நீங்க கட்டுப்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. ஆனால் அந்த பக்ரீத் அன்னைக்கு, அந்த பெருநாள் அன்னைக்கு தொழுகைக்காக மசூதிக்கு நாதிர் ஷா வரும் பொழுது மக்கள் நேரடியா அவரையே கிண்டல் பண்ணி அவர் மேல முட்டையை வீசுறாங்க, கற்களை வீசுறாங்க, இன்னும் அழுகி போன காய்கறிகளை எல்லாம் வீசும் பொழுதுதான் நாதிர் ஷா தன்னுடைய அந்த உரைவாளை வெளியே எடுத்து, நான் என்னுடைய வாளை வெளியே எடுத்துட்டேன், உள்ள போடுற வரைக்கும் எந்த மக்களையும் விடாதீங்க, எல்லாரையும் வெட்டி கொல்லுங்க அப்படிங்கிற ஒரு ஆர்டரை போட்டுடுறாரு. டெல்லிக்கு வெளியில இருந்த படைகள் உள்ள வந்துருச்சு. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் நுழைஞ்சி அந்த மக்களை வெட்டி துண்டாடுறாங்க. பெண்கள் மானபங்கப்படுத்தப்படுறாங்க. அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிராம் தங்கத்தை கூட விடலை. ஒவ்வொரு வீட்லயும் என்ன இருக்கோ, தங்கமோ வெள்ளியோ, அது பூரா அள்ளுறாங்க. ஒட்டு மொத்தமாவே டெல்லி சூறையாடப்படுது. அதாவது மதிய தொழுகை இருக்கு பாருங்க, அந்த லுகர் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மதிய தொழுகை வேலையில ஆரம்பிச்ச இந்த படுகொலை சம்பவம் அந்த மகரிப் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்தி சாயும் நேரம், அந்த நேரத்துல வரைக்கும் நடந்தது. அப்ப அப்படி நடக்கும் பொழுது இந்த கேப் தான், இந்த கேப்ல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பேர் கொல்லப்பட்டார்கள். இந்துக்கள் முஸ்லிம்கள் அப்படிங்கிற பாகுபாடு இல்லாமல் பொதுமக்கள் மட்டுமே ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அந்த டெல்லி முழுக்க பிண குவியல் தான் இருந்தது. முகமது ஷா முகலாய மன்னர் ஓடி வந்து காலில் விழுந்து கதறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, முகலாய மன்னர்கள் அப்படிங்கிறவங்க எவ்வளவு பெரிய ஒரு நிலையில இருக்கிறவங்க. ஆனால் நாதிர் ஷாவுடைய காலில் விழுந்து அவர் அழறாரு, என்னுடைய மக்களை விட்டுடுங்க, அவங்க தெரியாம பண்ணிட்டாங்க, நான் சொல்லி செய்யல, ஏதோ ஒரு விஷயம் இங்க நடந்திருக்கு, தவறான வதந்திகள் வந்து இங்க கிளம்பிருச்சு, அவங்கள தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனடியா நாதிர் ஷா வழக்கம் போல நார்மல் மோடுக்கு வந்துடுறாரு. சரி, இந்த படுகொலைகளை நிறுத்துங்க அப்படின்னு ஆர்டர் போடுறாரு. அதுக்கப்புறம் இந்த டெல்லியுடைய அந்த முகலாய பேரரசுடைய கோட்டைகளுக்குள்ள நுழைஞ்சி அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஜானாவையும் காலி பண்றாங்க.
எல்லாத்தையும் அள்ளுறாங்க அள்ளுறாங்க, அள்ள அள்ள குறையாம வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா முகலாய மன்னர்கள் பயன்படுத்தின அத்தனை தட்டுகளா இருக்கட்டும், அவங்க குடிக்கக்கூடிய அந்த டம்ளரா இருக்கட்டும், எல்லாம் தங்கம் வெள்ளி கஜானா அப்படிதானே இருக்கும் அந்த காலகட்டத்துல. எல்லாத்தையும் ஒரு சின்ன ஒரு துரும்பு கூட விடாத அளவுக்கு எல்லாத்தையும் அவர் வந்து எடுத்துக்கிறாரு. இது எல்லாமே எனக்கு உரியது அப்படிங்கிற பேர்ல எடுத்துக்கிறாரு. அதுக்கு நாதிர் ஷா ஒரு காரணமும் சொல்றாரு. என்னன்னா, என்னுடைய மகனை நான் உங்களுடைய மகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அப்போ நீங்க வந்து வரதட்சணை கொடுக்கணும், நீங்க வந்து பெரிய இடம், அதனால அதிகமான வரதட்சணை நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா முகலாயர்களுடைய அந்த கஜானாவையே வந்து ஒரு காலி பண்ணிட்டார். அப்போ முகமது ஷா ஒண்ணுமே சொல்ல முடியாம அமைதி காக்கிறாரு. ஏன்னா வேற வழியும் கிடையாது. அந்த அளவுக்கு முகலாய பேரரசு ரொம்பவும் பலவீனமா இருந்தது. அந்த கோஹினூர் வைரம் உங்களுக்கே தெரியும், உலகத்திலேயே அன்னைக்கு மதிப்பு வாய்ந்த வைரம் வேற எதுவுமே கிடையாது. வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதோடைய மதிப்பு அந்த நேரத்துல வித்து காசாக்குனாக்கா உலகத்துல இருந்த அத்தனை கோடி மக்களுக்கும் கிட்டத்தட்ட மூன்று நாள் சாப்பாடு போட்டிருக்கலாம் வயிறு நிறைய அப்படின்னு வந்து பதிவு பண்றாங்க. அந்த அளவுக்கு வந்து அதுக்கு மதிப்பு வந்து இருந்தது. அப்போ இருக்கிறது அந்த கோஹினூர் வைரம் மட்டும்தான், அது மட்டுமாவது நம்ம காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முகமது ஷா தன்னுடைய தலப்பாகைக்கு உள்ள அதை வச்சு தலையில வந்து வச்சுக்கிறார், அந்த நாதிர் ஷாவுக்கு தெரியாம இருக்கட்டும் அப்படின்னு. ஆனா கோஹினூர் வைரத்தை பொறுத்த வரைக்கும் அது உலக புகழ் பெற்றது, எல்லாமே எடுத்தாச்சு, அது மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நாதிர் ஷா கிளம்பும் போது அவருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அவர் நாதிர் ஷா முகமது ஷா கிட்ட போயிட்டு சொல்றாரு, நான் கிளம்புறேன், எப்பவுமே எங்களுக்குள்ள ஒரு பழக்கம் இருக்கு, ரெண்டு நண்பர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியும் போது நம்மளுடைய தலைப்பாகையை வந்து நாங்க வந்து மாத்திக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு முகமது ஷாவுடைய தலைப்பாகையை எடுத்து இவர் மாட்டிக்கிறாரு, இவருடைய தலைப்பாகையை எடுத்து அவருக்கு மாட்டி விடுறாரு. அப்ப கோஹினூர் வைரம் இந்த நாதிர் ஷாவோடவே போயிருச்சு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்குறோம். இது போக அந்த உலக புகழ்பெற்ற ஷாஜஹானுடைய அந்த மயிலாசனம் அது எல்லாத்தையும் பாரசீகத்துக்கு அவர் கொண்டு போயிட்டார். அன்னைக்கு அவங்க கொண்டு போன அதனுடைய மதிப்பு எவ்வளோ, எவ்வளவு செல்வங்களை அவங்க கொண்டு போனாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது எழுபது கோடிக்கும் அதிகமான செல்வங்களை அவங்க கொண்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எழுபது கோடிங்கிறது இன்னைக்கு வேணா நமக்கு கொஞ்சம் கம்மியா தெரியலாம், ஆனால் அன்றைய மதிப்பு எழுபது கோடி இருந்தது அப்படின்னா மொத்த இந்தியாவை கூட விலைக்கு வாங்கிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு அதோடைய மதிப்பு அதிகம். ஆகையினால ஒட்டுமொத்தமாவே அன்னைக்கு இருந்த முகலாய பேரரசை மொட்டையடித்து டெல்லி முழுக்க படுகொலையை நிகழ்த்தி விட்டு இந்தியாவை கிட்டத்தட்ட பிச்சை எடுக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு சென்று விட்டு நாதிர் ஷா அவர் கிளம்பிட்டார். சரி, டெல்லியில ஒன்னே கால் லட்சம் பேரை வந்து அவர் கொன்னாரு, அவ்வளவுதானா அப்படின்னா இல்லை, அவர் ஒட்டுமொத்தமா இந்திய மக்களை கொன்ற அந்த எண்ணிக்கை இரண்டு லட்சத்துக்கும் மேலாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் அவருடைய காலகட்டத்துக்கு சமீபமாகவே பதிவு பண்ணப்பட்ட தகவலா இருக்குது. இந்த நாதிர் ஷா இந்தியர்களுக்கு ரொம்பவும் கெட்டவராக தெரிகிறார். ஆனால் வரலாறு எவ்வளவு விசித்திரமானது அப்படின்னா, அந்த நாதிர் ஷா பாரசீக மக்களுக்கு நல்லவராக இருந்திருக்கிறார். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த மக்களுக்கு அவர் வந்து கல்வியை கொடுத்திருக்கிறார், மருத்துவத்தை கொடுத்திருக்கிறார், சாலை வசதிகளை கொடுத்திருக்கிறார், தொழில் செய்வதற்கான எல்லா நிலைகளையும் அவர் திறந்து விட்டிருக்கிறார். என்ன இருந்தாலும் தன் குடிமக்களை நல்லபடியாக நடத்திவிட்டு மற்றவர்களை ரொம்பவும் கீழ்த்தரமாக நடத்துவதுங்கிறது அது யாருக்கும் அழகில்லை. நாதிர் ஷா அவங்களுக்கு நல்லவர்களாக இருக்கலாம், இந்தியர்களுக்கு மிக நிச்சயமாக அவர் வந்து ஒரு பாவக்காய் அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் நாதிர் ஷா காலத்து முகமது ஷா காலத்து சம்பவம். இந்த சம்பவத்துடைய விஷயம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து நான் நம்புறேன். இறைவன் நாடினால் இன்னொரு பதிவில் நாம சந்திப்போம். நன்றி நேயர்களே.